ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூரிக்கு சூப்பர் சைடிஷாக இருக்கக்கூடிய வெங்காய மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பீட்ரூட் பூரி போட்டிருந்தோம். இதுக்கு நான் செஞ்ச வெங்காய மசாலா செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. அதில் கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயுமே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காய மசாலாவுக்கு கடலைப்பருப்பு க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு போடும்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதாங்க இந்த மசாலாவுக்குரிய காரம். அதனால் உங்களுக்கு பச்சை மிளகா கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்க போகிறோம். நான் மூணு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் நீல வாக்கில். அதை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதுங்க, நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட நம்ம ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தாங்க நல்லா அரோமா கிடைக்கும். அதோடு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் தக்காளி முழுசாக வதங்கக்கூடாது. இதோட நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா வாசனையாக இருக்குங்க கரம் மசாலா சேர்க்கும்போது. நம்ம வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இருக்கிற வெங்காயம் தக்காளியை வச்சே பூரிக்கு அட்டகாசமாக ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கக்குள்ளேயும் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தோடனேயுமே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கடலை மாவு நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா திக்னஸ் கிடைக்கும், அதோட குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குங்க. அதுக்கு தான் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான இந்த வெங்காய மசாலாவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான வெங்காய மசாலா தயாராகிருச்சு.
இந்த வெங்காய மசாலாவை இன்றைக்கி நாங்கள் பீட்ரூட் பூரியோட வச்சு சாப்பிட போகிறோங்க. இந்த பீட்ரூட் பூரியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.